ஹாய் ஹலோ வணக்கம். Baakiyalakshmi serial next எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாமாங்க. நம்ம இனியா இருந்துட்டு அவங்க வீட்டுக்கார் சொன்னதையும் அவங்க மாமியார் மாமனார் சொன்னதையும் யோசிச்சுக்கிட்டே ரொம்ப ஃபீல் பண்ணி பாக்கியாவை பார்க்க போகிறாங்க. பாக்கியாவை பார்த்துட்டு பாக்கியா இருந்துட்டு என்ன இனியா நல்லா இருக்கியா, என்ன திடீர்னு வந்திருக்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நம்ம இனியா இருந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுக ஆரம்பிச்சிடறாங்க. நம்ம பாக்கியாவுக்கு ரொம்பவே ஷாக் ஆயிடுது. என்ன இனியா அழுற அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இனியா இருந்துட்டு ஒன்றும் இல்லைம்மா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இங்கே பாரு இனியா, எதுக்காக அழுற, வீட்டில் ஏதாச்சும் சண்டையா, யாராச்சும் ஏதாச்சும் சொல்லிட்டாங்களா அப்படின்ற மாதிரி கேட்கவும் இனியா இருந்துட்டு ரொம்ப தேம்பி தேம்பி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன என்ன இனியா இப்படி அழுற, என்ன பிரச்சனைன்னு சொல்லு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம பாக்கியா சொல்லவும் அதுக்கப்புறம் என்ன நம்ம இனியா இருந்துட்டு நடந்த விஷயத்த எல்லாமே சொல்றாங்க. சொன்ன உடனே நம்ம பாக்கியா இருந்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. என்ன என்ன இனியா இப்படியெல்லாம் ஒருத்தர் எல்லாம் இருப்பாங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லம்மா எனக்கு ஏதோ ஜெயிலில் இருக்கிற மாதிரி அங்கே இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க பாரு இனியா, நீ போய் அவங்களுக்கு புரிய வை, பேசு, அப்பதான் புரியும் அவங்களுக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எனக்கு ஆகாஷ் மேல இப்ப எந்த இன்ட்ரெஸ்டிலுமே இல்லம்மா, நான் இப்ப ஃப்ரெண்டா மட்டும்தான் பேசினேன், ஆனா அதையே வச்சு என்ன ரொம்ப அசிங்கப்படுத்தி பேசுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லவும், இங்க பாரு இனியா, அவங்க வந்து தப்பா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு இருக்காங்க, போய் பேசு, நீ பேசுனா புரிஞ்சுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இனியா இருந்துட்டு சரிங்கம்மா நான் பேசி பாக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம நித்திஷ் இருந்துட்டு இனியாவை பாக்குறதுக்கு பாக்கியா கடைக்கு வராங்க. இனியாவை பார்த்துட்டு என்ன இனியா இன்னைக்கும் ஆகாஷ் கூட பேசிட்டியா அப்படின்ற மாதிரி ரொம்ப கேஷுவலா கேட்கவும் நம்ம பாக்கியாவுக்கு ரொம்பவே ஷாக் ஆயிடுது. அதுக்கப்புறம் என்ன தம்பி என் பொண்ணவே சந்தேகப்படுறீங்களா அப்படின்ற மாதிரி நம்ம பாக்கியா கேட்கவும், இல்லம்மா நான் ரொம்பவே கேஷுவலா தான் கேட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இனியா இருந்துட்டு இனியா போய் நீ பேசு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சரிங்கம்மா நான் போய் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுல போயிட்டு உங்க அப்பா அம்மா கிட்ட நீ போய் சொல்லிக்கிறியாடி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இனியாவை வந்து ரொம்பவே கொடுமைப்படுத்துறாங்க. அதுக்கப்புறம் நம்ம இனியா இருந்துட்டு பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு என்னவே சந்தேகப்படுறீங்களா நீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா பேசுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம நித்திஷோட அப்பா அம்மாக்கு இவங்க சண்டை போடுறது வந்து கேட்டுருது. வந்து என்னன்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. பார்த்த உடனே இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கிறத பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம இனியா மேலதான் தப்பு இருக்கிற மாதிரி அவங்க எல்லாமே கிரியேட் பண்ணி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம நித்திஷ் இருந்துட்டு இனிமே எங்க வீட்டுல இருக்கவே இருக்காதடி, வெளியே போடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அந்த நிமிஷமே நம்ம இனியா இருந்துட்டு பாக்கியாக்கு கால் பண்ணி சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே பாக்கியா வந்து கிளம்பிடுறாங்க. கிளம்பி இனியா வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. இனியா இருந்துட்டு பாக்கியா வந்ததுமே கட்டி பிடிச்சு அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன இந்த வீட்டை விட்டு போன்னு சொல்லிட்டாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுறாங்க. நம்ம இனியா இருந்துட்டு இந்த வீட்லயே இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.